கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரத்தில் விஷச்சாராயம் குடித்து உயிரிழந்த சுரேஷ் என்பவர் குடும்பத்திற்கு நிவாரணம் தர மறுக்கப்பட்டிருக்கிறது. உடனுக்குடன் செய்தியில் பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் இளையராஜா இணைகிறார். வணக்கம் இளையராஜா, கூடுதல் விவரம்.
மாலதி, கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரம், சேஷமுத்திரம், மாதவச்சேரி உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் கள்ளச்சாராயம் அருந்தி தற்போது வரை அறுபத்தி நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர். இதில் குறிப்பாக கருணாபுரம் பகுதியில் வசித்து வந்த சுரேஷ் என்பவர் அந்த விஷச்சாராயம் அருந்தி கடந்த பத்தொன்பதாம் தேதி அன்று மேல் சிகிச்சைக்காகவும், அதாவது சிகிச்சை பெறுவதற்காகவும் கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்ததாக கூறப்படுகிறது. அங்கு சிகிச்சை பலனின்றி விஷச்சாராயத்தால் உயிரிழந்ததாகவும் அவரது உறவினர்கள் தெரிவித்து வருகின்றனர். தொடர்ந்து இது குறித்து தமிழக அரசு உயிரிழந்தவர்களுக்கு தலா பத்து லட்சமும் சிகிச்சை பெறுபவர்களுக்கு தலா ஐம்பதாயிரமும் வழங்க உத்தரவிட்டுள்ள நிலையில் தொடர்ந்து அந்த பகுதியில் உயிரிழந்தவர்களுக்கு சுமார் ஒரு இருபதுக்கும் மேற்பட்டோருக்கு தலா பத்து லட்சம் வழங்கியதாக கூறப்படுகிறது. சுரேஷ் என்பவருக்கு மட்டும் தலா அரசு அறிவித்த நிவாரணமான தலா பத்து லட்சம் வழங்கவில்லை என குற்றச்சாட்டு தெரிவிக்கப்படுகிறார்கள் அவரது தாயார். ஏனென்றால் அவரது தாயார் கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அருகே உள்ள ஆண்டிக்குப்பம் கிராமத்தைச் சேர்ந்தவர் எனது மகன் சுரேஷ். அவருக்கு இங்கே எந்தவித ஆவணமும் இல்லை என்பதால் அவரை அவருக்கான அவருக்கு உரிய நிவாரணம் வழங்கவில்லை எனவும் அவருக்கு இங்கே எந்த ஒரு வித ஆவணமும் இல்லை எனவும் குற்றச்சாட்டு தெரிவித்து வருகிறார். இந்த ஆவணம் இல்லாததால் இவர் எனது மகனுக்கு நிவாரணம் வழங்க மறுப்பு தெரிவித்து வருகின்றனர். மேலும் ஆவணத்தை சமர்ப்பித்து விட்டு அவர்களுக்கான உரிய நிவாரணம் வழங்கப்படும் எனவும் தெரிவித்து வருகின்றனர். மேலும் இந்த ஆவணம் வந்து தற்போது கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் எந்தவித ஆவணமும் இல்லை. இதனால் அரசு பரிந்துரைத்து எனது மகனுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும் என கோரிக்கை வைத்து வருகிறார் அவரது தாயார் மாலதி.
இளையராஜா, தங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி.
எங்கள் பையனுக்கு எந்த ஆதாரம் இல்லை. அவன் இந்த பதினஞ்சு வருஷமாக இங்கே தான் இருந்தான். எந்த குறிப்பும் கிடையாது. எனக்கு ஆதரவு யாரும் இல்லை. அவன்தான் எனக்கு இப்போ ப- பா- பாதுகாப்பு இல்லை. நாங்கள் எதுவும் செய்யாத, எதுவும் குறிப்பு இல்லாத நான் வாழ்ந்துட்டேன். எனக்கு எந்த விவரமும் பத்தல சாமி. நீங்கள் தான் ஏதோ நிவாரணம் ஒன்றும் கிடைக்கல. ஏதோ கொ- கொ- என்ன செக்கு வரும், அது வரும், இது வரும்னாங்க, எல்லாம் கேட்குறாங்க. ஒன்றும் தெரியாது, எங்களால் பார்க்க முடியல. குறிப்பு கேட்குறாங்க. நீங்கள் தான் எதாக இருந்தாலும் ஊதிச்சு பார்க்கணும். பிறந்த ஊர் ப பண்ருட்டி தான். இங்கே பிறந்தது கள்ளக்குறிச்சி. இங்கேயே தான் இருப்பான்.
இங்கே தான் இருந்தார்.
ஆமாம், இங்கே தான் சாப்பிட்டு இங்கே தான் படுத்து இந்த வீட்டில் தான்.